நடிகர் ரஜினிகாந்த் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், ரசிகர்கள் என பலரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்று ரஜினிகாந்த் தனது எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி முதல்வர் மு க ஸ்டாலின், தவெக தலைவர் vijay, Seeman உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், திரையுலக நட்சத்திரங்கள், ரசிகர்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து Seeman வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், எவரையும் கவர்ந்து இழுக்கும் ஈர்ப்பு மிக்க நடிப்பாற்றலாலும் தனித்துவம் மிக்க நடை உடை பாவனைகளாலும் நேர்த்தியான உடல் மொழியாலும் மக்கள் மனதை வென்று இந்திய திரையுலகை தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த திரையாளுமை, திரைத்துறையில் இருந்து நிற ஆதிக்கத்தை உடைத்து தகர்த்து தனது ஆகச்சிறந்த நடிப்பால் அனைவரையும் தன்வசப்படுத்தி திரைவானில் மிளிரும் உச்ச நட்சத்திரம், காலம் கடந்தும் ரசிக்கும்படியான நடிப்பினை கொடுத்து மூன்று தலைமுறையினரை மகிழ்வித்த ஆகப்பெரும் திரைக்கலைஞர். பணம், புகழ், பெயர், செல்வாக்கு என எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டாலும் அவற்றை துளியும் தலைக்கேற்றாது பணிவோடும் திறந்த மனதோடும் எல்லோரையும் அணுகும் தன்னிலை எந்நாளும் மாறாத பெருமகன். பெருமதிப்புக்குரிய ரஜினிகாந்திற்கு அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருக்கிறார். பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் என தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான vijay வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.